மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் ராகு பகவான் இருப்பதால் சரி தவறா என கண்டறிவதில் சிக்கல் ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு கெட்டவராக ஆகலாம். எனவே உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தி நீங்கள் சொல்வதை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். யாருக்கும் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குவதை தவிர்க்கவும். தொழில் துறையில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மற்றும் உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் லாபம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் டென்ஷன் இருந்தாலும் சூழ்நிலையில் நிதானம் இருக்கும். பரஸ்பர நல்லிணக்கம் நிலவும். காதல் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். மாதத்தின் ஆரம்பம் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுவது, உறவில் காதல் இருந்தாலும் பரஸ்பர புரிதல் குறைபாடு இருக்கலாம். இதனால் பரஸ்பர மோதல் ஏற்படும் சூழல் உருவாகும். நீங்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் உறவில் முறிவு ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு நல்ல மாதம் அமையும். உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் மற்றும் சில போட்டித் தேர்வுகளிலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல்நிலை மோசமடையலாம். நிதி சவால்களும் உங்களைச் சூழ்ந்து உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். பரிகாரம்: வியாழக்கிழமை மதியம் சுக்லபக்ஷத்தின் போது தங்க மோதிரத்தில் நல்ல தரமான புஷ்பராகம் ரத்தினத்தை பெற்று அதை உங்கள் ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும்.